கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா இருபத்தி ஏழு மூன்று. கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்வேன். அல்லேலூயா. இங்கே எதைன்னு சொல்லி பார்க்கும்போது திராட்சை தோட்டத்தை குறித்து பேசுகிறார். திராட்சை தோட்டம் என்பது ஆவிக்குரிய அர்த்தம் திருச்சபை, திருச்சபையாகிய திராட்சை தோட்டம். இந்த திராட்சை தோட்டத்துக்கு என்ன செய்கிறார் எஜமான் சொல்லி பார்க்கும்போது அதை காப்பாற்றுகிறார். அதை காப்பாற்றி ஒவ்வொரு விசுவாச பெருமக்களையும் வியாதியிலிருந்து, சாத்தானுடைய போராட்டத்திலிருந்து காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறார். காப்பாற்றி அடுத்து சொல்றாரு, அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி. வேத வசனமாகிய தண்ணீர், ஜீவ தண்ணீர். ஆக அந்த வசனத்தினாலே அடிக்கடி விசுவாசிகளுக்கு, விசுவாச பெருமக்களுக்கு போதித்து ஆவியானவர் கண்டித்து உணர்த்துவார் சொன்னது போல வசனத்தினாலே போதித்து அடுத்து என்ன சொல்றாரு, ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்வேன்னு சொல்ற பாருங்க. சாத்தான் சாத்தானுடைய கூட்டத்தார் திராட்சை தோட்டத்தை கெடுக்காதபடிக்கு, அழிக்காதபடிக்கு அந்த திராட்சை தோட்டத்தை, சபையாக திராட்சை தோட்டத்தை இரவும் பகலும் காத்து கொள்கிறவராயிருக்கிறார். காத்து கொள்வேன்னு சொல்றாரு பாருங்க. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குவதுமில்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர், பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில் சொல்லி அங்கே பார்க்கிறோம். சங்கீதக்காரர் சொல்றார். அப்படி ஆண்டவர் திராட்சை தோட்டமாகிய அவருடைய சபையை இரவும் பகலும் அதை காத்து கொள்கிறவராய், பாதுகாக்கிறவராய், பாதுகாவலராய் இருக்கிறார். கர்த்தர் நகரத்தை காவாராக காவலாளர் விழித்திருக்கிறது விருதா பாருங்க. ஆகவே நம்முடைய ஆண்டவர் சபையாகிய திருச்சபை ஆகிய தோட்டத்தை, திராட்சை தோட்டத்தை அவர் பாதுகாக்கிறார், தண்ணீர் பாய்ச்சுகிறார், அதை காப்பாற்றுகிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் உறுதியாய் பற்றி கொண்டு அவருக்கு ஏற்ற திராட்சை தோட்டமாய் வாழ ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உம்முடைய அடிச்சூட்டில் வாழ கிருபை செய்யுங்க. நீர் திராட்சை தோட்டத்துக்கு செய்கிற காரியங்களை குறித்து நாங்கள் பார்த்தோம். ஆகவே அந்த பாதுகாப்புக்குள்ள இருக்க உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.